ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பச்சை பயிறு போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிறு போண்டா இல்லைன்னா சுழியம் எப்படினாலும் சொல்லலாம். பச்சை பயிரை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் குக்கர்ல வந்து ஒரு 4 விசில் போல விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து குழைவாவும் வேகக்கூடாது, ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கணும். அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை வந்து நல்லா மசிச்சு விட்டுடலாம். ஒரு மத்தி வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துட்டு நல்லா வந்து பாகு காய்ச்சிக்கலாம். பாகுன்னா பாகு அளவுக்கு வர தேவையில்லை, ஜஸ்ட் வந்து அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தா போதும். அதுக்கப்புறமா வந்து இந்த பச்சை பயிரை வந்து அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப வந்து இதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு. ஒரு 10 நிமிஷம் போல வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா பாருங்க, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவு வந்து ட்ரை ஆகணும். இப்போ போண்டா செய்யறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து நான் கோதுமை மாவு ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன், மைதா மாவு ஒரு 1/2 கப் எடுத்துக்கேன். ரெண்டுமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமா சால்ட்டு, சோடா மாவு கொஞ்சமா சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்க வெறும் மைதா மாவுல செய்யலாம், வெறும் கோதுமை மாவுல செய்யலாம். மைதால செய்யும் போது நல்லா ஒயிட்டா வரும். இன்னைக்கு வந்து நான் ரெண்டு மாவுமே ஆட் பண்ணி செஞ்சிருக்கேன். நல்லா வந்து ஆறுனதுக்கு அப்புறம் பாருங்க, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டையா புடிச்சு வச்சுக்கலாம். எல்லாமே வந்து இந்த மாதிரி உருண்டையா புடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாவுல டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ண உடனே வந்து நம்ம போண்டா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியா இருக்கும். பச்சை பயிறு உருண்டையை வந்து அந்த மாவுல நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். அந்த பச்சை பயிறு ஃபுல்லாவே வந்து நல்லா கவர் ஆகிற மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஆயில்ல ஒண்ணு ஒண்ணா போட்டு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் போல வெந்து வந்தா போதும், நல்லா வந்து வெந்துரும். இது வந்து உள்ள ஸ்டஃபிங் வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வந்து ஆயில்ல ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஜஸ்ட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து இந்த போண்டா வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல இருந்தா போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இன்னைக்கு எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த பச்சை பயிறு போண்டா தான் வந்து செஞ்சிருக்கோம். போண்டா வந்து ரொம்ப சாஃப்டா வந்திருக்கு. வேற எந்த இன்கிரீடியன்ஸுமே வந்து ஆட் பண்ணல. கோதுமை மாவு, மைதா மாவு, சால்ட் கொஞ்சமா, சோடா மாவு கொஞ்சமா தான் ஆட் பண்ணிருக்கோம். அவ்வளவுதான். பச்சை பயிறு ரொம்ப சிம்பிளான டிஷ். கொஞ்சமா மாவு இருக்கு, ஆனா பச்சை பயிறு காலி ஆயிடுச்சு. அதனால அந்த மாவை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமா நாட்டு சக்கரை சேர்த்து வெள்ளை போண்டா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அதுலயே வந்து வெள்ளை போண்டா வந்து போட்டு எடுத்துடலாம். பச்சை பயிர்ல வந்து நிறைய வந்து அயன் கண்டென்ட் இருக்கு. அதனால வந்து அடிக்கடி நம்ம வாரத்துல ஒரு நாளாவது சாம்பாராவோ ஏதோ ஒரு கூட்டு செய்யும்போது கூட பச்சை பயிரை ஆட் பண்ணி செய்யலாம். இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸா வந்து செஞ்சிருக்கோம். ஹெல்த்தியான, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸா செஞ்சிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வெள்ளை போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு, பச்சை பயிறு போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிறு சுழியம் தான் இதை சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.